சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலா ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த மாதம் பிறக்கும்போது உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, கேது, குருவும், உங்களுடைய பஞ்சம பூர்வபுண்ணிய ஸ்தானத்தில் புதன், சுக்கிரனும், உங்களுடைய ரணருண ரோகஸ்தானத்தில் ஆறாம் இடமான ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும், உங்களுடைய அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாயும், உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் ராகுவும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை 8ஆம் தேதி புத பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்திற்கும், 14ஆம் தேதி சூரியன் 7ஆம் இடத்திற்கும், 16ஆம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய 6ஆம் இடத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகநிலை. இந்த மாதத்தை பொறுத்தவரை சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நமக்கு அவசியமானது. துளாராசியை பொறுத்தவரை ஒவ்வொரு ராசிக்கும் பாதகாதிபதி சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாதகாதிபதியினுடைய சஞ்சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அதுபடி பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு பாதகாதிபதி சனி, அதாவது சரலக்னத்துக்கு 11ஆம் இடமும், ஸ்திரலக்னத்துக்கு ஸ்திரராசிக்கு 9ஆம் இடமும், உபயராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியும் பாதகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, பாதகாதிபதினு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பார்த்தோம்னா மேஷத்துக்கு சனியும், கடகராசிக்கு சுக்கிரனும், துளாராசிக்கு சூரியனும், மகர ராசிக்கு செவ்வாயும் என பாதகாதிபதிகள் நமக்கு இருக்காங்க சரராசியை பொறுத்தவரை. இப்போ அதுபடி நமக்கு பார்க்கும்போது இந்த ஒரு ராசியினுடைய சுகாதிபதி, ஒரு ராசியினுடைய 4 குடையவர் கண்டிப்பாக பாதகம் செய்ய மாட்டார். அப்போ அதுபடி பார்க்கும்போது மகர ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி செவ்வாயே இருக்கிறதுனால அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் பாதகம் செய்ய மாட்டார். கடக ராசிக்கு 4 குடைய சுக்கிரனே பாதகாதிபதி ஆனதுனால அவரும் பாதகம் செய்ய மாட்டார். ஆனால் இந்த துளாராசியை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஸ்பெஷல் கேசஸ்ன்னு நம்ம வந்து சொல்லலாம். அதனால தான் துளாராசிக்காரங்களை பொறுத்தவரை மேக்சிமம் பார்த்தோம்னா மேக்சிமம் ஒரு 90% சொல்லலாம், தகப்பனாரை விட்டு கொஞ்சம் விலகி இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தகப்பனாருக்கும் இவங்களுக்கும் இடையில ஒத்த கருத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதுபடி பார்க்கும்போது இந்த மாதம் 14ஆம் தேதி துளாராசியினுடைய 11ஆம் இடத்தேதி லாபாதிபதி பாதகாதிபதி 7ஆம் இடத்துக்கு வரார். அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார். இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் ரொம்ப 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 கவனமாக செய்வது அவசியம். பாதகாதிபதியினுடைய பார்வை துளாராசியின் மீது விழுகிறதுனால துளாராசிக்கு டைம் நல்லா இருக்குங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. 2012 மே மாதத்திற்கு பிறகு இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் மிக மிக பொன்னான ஒரு அருமையான காலகட்டம். ஆனால் அதே வேளையில் இப்போ ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம நல்ல எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம்.
எக்ஸாமுக்கு போயிடுவோம், எல்லாமே தெரிஞ்ச கொஸ்டினாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதில் நமக்கு ஒரு பதட்டம் வரும், எதுவும் மறந்து போயிடக்கூடாதேன்னு ஒரு பதட்டம் வரும். அது மாதிரியான ஒரு சில நேரங்களில் நமக்கு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அவ்வளவுதான், பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை. சூரியன் ஏழாம் பார்வையினால துளாராசியை பார்க்கறதுனால பாதகமாக இருந்தாலும் கூட சில அனுகூலமான விஷயங்களும் நடக்கும். என்னென்ன மாதிரி அனுகூலமான விஷயங்கள் நடக்கும்னா, முடிவெடுப்பதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கிவிடும். பொருளாதாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த மாதம் உங்களுக்கு சரியாகிவிடும். பல வழிகளிலும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும். ஆயுதங்கள் பிரயோகப்படுத்தும் போது, தீ சம்பந்தமான இடங்களில் வேலை செய்யும் போது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். முக்கியமாக லேடிஸ் சமைக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மாதிரி கர்ப்பஸ்திரீகள் படிகளில் ஏறி இறங்கும்போது, நடக்கும்போது, முக்கியமாக பாத்ரூமில் நடக்கும்போது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெல்டிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அதுக்கப்புறம் இந்த கல் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் கண்களை வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த மாதத்தில் துளாராசியில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்ச நாளைக்கு ஒரு 40 நாளைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக முடிவெடுக்கணும். இந்த மாதத்தில் தொழிலில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்காம இருந்தாலும் கூட ஒரு பெரிய பயப்படுற அளவுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் கிடையாது. வரவும் செலவும் கரெக்டாக இருக்கும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை மிக கடுமையான பணிச்சுமை உங்களுக்கு ஏற்படும். நீங்களே அமைதியாக இருந்தாலும் கூட உங்களை தேடி சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ ரொம்ப பொறுமையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் நலத்தை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அது மாதிரி கர்ப்பஸ்திரிகள் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். பெண்களை பொறுத்தவரை 16ஆம் தேதிக்கு பிறகான காலகட்டத்தில் கண்டிப்பாக யோகம் உங்களுக்கு வந்து சேரும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கல்வியை பற்றி கவலையப்படாதீங்க. கல்வி சார்ந்த விஷயங்களை நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு அது சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருந்தவர்கள், மேற்படிப்பு நினைச்ச படிப்பு நமக்கு மேற்படிப்பு கிடைக்குமான்னு நினச்சிருந்தவங்க எல்லாருக்குமே மிக மிக சிறப்பாக இந்த காலகட்டமானது அமைந்திருக்கிறது. இந்த துளாராசியில் பிறந்த சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் மிக மிக அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிவெடுக்கும் போது கொஞ்சம் தயவு செய்து திட்டமிட்டு நல்ல விவாதம் செஞ்சு முடிவெடுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தினமும் ஷியாமலா தண்டகம் படிப்பதும் அம்மன் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. நன்றி, வணக்கம்.